வணக்கம் நண்பர்களே, ஆதி பாரதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் கருப்பசாமி வந்து நம்ம ஆதி மேலே வந்து இறங்கிட்டு அதோட வந்து நம்ம பாரதியை பார்த்து, இந்த பாரு உனக்கானவன் உனக்கானவன் மட்டும்தான், நீ வந்து அது யாரும் வந்து அவனை எடுக்க முடியாது, உனக்காகவே அவன் வந்து படைக்கப்பட்டவன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பாரதியை பார்த்து வந்து நீ கவலைப்படாத, எதுக்கும் நான் இருக்கிறேன், கருப்பையும் பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லுது. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம மித்ராவை கூட்டு சரியாக ஒரு தோலை உரிச்சி வெளுத்தெடுக்கிற மாதிரி வந்து சொல்லிடுது. நெத்தி அடிதாங்க மித்ராவுக்கு. இந்த பாருங்க எப்படி சொல்லிச்சு தெரியுமா, நம்ம கருப்பசாமி வந்து மித்ராவுக்கிட்ட, இந்த பாரு உனக்கு பாவ கணக்கு பெருகிட்டே இருக்கு, நீ தப்புக்கு மேலே தப்பு பண்ணிகிட்டே இருக்க, உன்னை விட போகிறதில்ல, நான் வந்து நீ தப்பு செய்துட்டு வந்து நிற்கப்போ நான் வந்து உன்னை விட மாட்டேன், உன்னை அப்படியே வந்து வெளுத்தெடுத்துருவேன், தோலை உரிச்சிருவேன், நீ எதுக்கு மேலே தப்பு கணக்கை பெருக்காத, அது உனக்கு நல்லதுக்கு இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வார்ன் பண்ணுது. அப்படியே ஆடி போய் நொறுங்கி போய் வந்து நம்ம மித்ரா வந்து நடுங்கி போய் ஓடுறாங்க. நம்ம சுதாகருக்கும் அப்படியே ஒரு ஆப்பு வச்சது கணக்கா இருக்குங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம சூர்யா வந்து அங்கேருந்து கோயிலேருந்து போயிட்டனால நம்ம ஆதிக்கு வந்து குணமாக வந்து அந்த கருப்பசாமி வந்து வேஷம் வந்து போடுறதுக்கு சூர்யா இல்லை. அப்படி இருக்க நேரம் நம்ம ஆதி வந்து சொல்கிறார், நான் வந்து அவங்க அப்பா ஸ்தானத்துலேருந்து இதை பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா, மித்ரா இதெல்லாம் சரிப்படாது, ஏற்கனவே நம்ம வந்து நிறைய பண்ணிட்டோம் பாரதி குடும்பத்துக்கு, ஆனால் இனியும் வந்து இதெல்லாம் வந்து பண்ணணும்னு தேவையில்லை, நீங்களே உங்களை பார்த்துக்கிடுங்க, நாங்கள் வந்து கருப்பசாமியை ஒன்றும் வரமாட்டார் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுறாங்க. ஆதியை வந்து நான் அப்படியெல்லாம் வந்து விட போகிறது இல்லை அப்படின்னு வந்து மித்ரா சொல்ல நேரம், மித்ரா சும்மா இரு, இது எனக்கும் வந்து ஆதிக்கும் உள்ள பிரச்சனை, நான் வந்து பார்த்துக்கிடுவேன், இதை நான் கண்டிப்பாக ஆதித்யா குணமாக நான் வந்து கருப்பசாமியாக வேஷம் போட தான் போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ஆதி வந்து சொல்லிடுறாங்களா, ஆதித்யா குணமாக நம்ம போட போகிறேன் வேஷம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டு அப்படியே வந்து ஆடி போகிறாங்க. நம்ம சொன்னாலும் இந்த ஆதி வந்து கேட்க போகிறது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்கங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம ஆதித்யா குணமாகணும் அப்படின்னு வந்து நம்ம சரவணன் அதோட ஆதி இவங்க எல்லாமே கருப்பசாமியை வந்து வேஷம் வந்து போடுறாங்க. கருப்புசாமி வந்து நம்ம ஆதிக்க உடம்புல அப்படியே வந்து இறங்குதுன்னு சொல்லலாம். அப்படியே வந்து ஆக்ரோஷமாக ஆடுது. நம்ம மித்ரா வந்து பார்த்து நடுங்கி போகிறாங்க, என்னடா நம்ம ஆதி வந்து இப்படி ஆடிட்டு இருக்கான் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம பாரதியை வந்து அப்படியே வந்து கூப்பிடுது, இங்கே வா அப்படின்னு வந்து கூப்பிட்டு, இந்த பாரு நீ எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன், நான் எது நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்குமே கலங்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு, இந்த பாரு உனக்கானவே உனக்கானவே மட்டும்தான், அது அடுத்தவனுக்கானவே இல்லை, கண்டிப்பாக அடுத்தாலும் எடுக்க முடியாது, நீ கவலைப்படாத, எது இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்ல, அது பிறகு உனக்கு என்ன கவலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம பாரதிக்கு அப்படியே வந்து ஃபுல் சப்போர்ட்டை வந்து கொடுக்குது. அதே நேரத்தில் எதுக்காக நீங்கள் ஒதுங்கி இருக்கிறீங்க, இங்கே வாங்க அப்படின்னு மித்ராவை வந்து கூப்பிடு. மித்ரா நடுங்கி போய் போகிறாங்க. அப்போ தான் இந்த பாரு உன் பாவ கணக்கு பெருவிட்டு இருக்கு, தப்புக்கு மேலே தப்பு நீ பண்ணிட்டு இருக்க, இதுலேருந்தெல்லாம் தப்ப முடியாது பார்த்துக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு, நீ இன்னும் திருந்ததில்லைன்னா கருப்பனுக்க அவதாரத்தை நீ பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இந்த பாரு திருந்திரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல திருநூறை வந்து நம்ம மித்ராவுக்கு போட்டு வருது. அப்படியே வந்து நடுங்கி போய் வந்து நிற்கிறாங்க. அதோட சுதாகரம் வந்து ஆடி போய் நிற்கிறாங்க. அப்போ தான் வந்து நம்ம மீனாவுக்கு அம்மாவும் வந்து சொல்கிறாங்க, என்னமோ சரியில்லையே, கருப்பசாமி இந்த மித்ராவை பார்த்து இந்த வார்த்தை சொல்லிச்சுன்னா கண்டிப்பாக மித்ரா ஏதோ தப்பு பண்ணிட்டு இருக்கா, ஆமாம் அவள் தான் வந்து ஏற்கனவே ஆதி கல்யாணம் ஆனவேன்னு தெரிஞ்ச பிறகு சுற்றிட்டு இருக்கால, ஒரு அதுக்காக தான் சொல்லியிருக்கோம் போல இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மீனா வந்து நினைக்கிறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம பாரதி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. சாமியே வந்து நம்மளுக்கு சொல்லிட்டு நம்மளுக்கானவே தான் ஆதி, அதை வந்து இந்த மித்ரா இல்லை யார் நினச்சாலும் வந்து எடுக்க முடியாது, அது எனக்காகனவே மட்டும்தான் அப்படின்னு வந்து ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. நம்ம மித்ரா வந்து சுதாகர்கிட்ட, அண்ணே எல்லாமே தப்பாக நடக்குனே, கண்டிப்பாக இனி வந்து இந்த ஆதியை நம்ம பாரதி கிட்ட இருந்து பிரிக்க முடியாது போல தான் இருக்குது, எப்படியோ வந்து இந்த பாரதி ஆதியை வந்து கல்யாணம் பண்ணணும், பாரதிகிட்ட இருந்து பிரித்து கல்யாணம் பண்ணி நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் எல்லாமே தப்பாக தான் இருக்குது, இந்த சாமி சொல்லுறதை பார்த்தாலும் எல்லாமே அந்த ஆதிக்கு ஆதரவாக பாதிக்கும் பாரதிக்கும் ஆதரவாக தான் இருக்குது, என்ன பண்ணலானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ ஒன்றும் வந்து பயப்படாத மித்ரா, அந்த சாமியெல்லாம் நம்ம பார்த்துக்கிடலாம், கண்டிப்பாக வந்து ஆதியை நீ வேணும் அடையணும் அப்படின்னு வந்து நினச்சிட்டால என்ன வந்து இப்போ தில்லுமுள்ளு பண்ணினாலும் நம்ம கண்டிப்பாக நம்ம திட்டத்தை நிறைவேற்ற தான் போகிறோம் கண்டிப்பாக அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆமாம், இந்த பாரதியை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக வருது, அதுவும் இந்த பாரதி குடும்பம் இருக்கு, அவங்கள கண்ணில் கொண்டு எனக்கு காணக்கூடாது, அப்படி கோவம் கோவமாக வருதுனே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி விடு மித்ரா, நம்ம பார்த்துக்கிடலாம், ஆனால் நம்ம வந்து தப்பு கணக்கு போடக்கூடாது, இந்த சரவணன் வந்திருக்காமல அவன் இந்த ஆதி இவங்க எல்லாம் சேர்ந்தாலே ஏதோ ஒன்று இடிக்க தான் செய்யுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு, அந்த சூர்யா எங்கே தான் போயிட்டான், எதுக்காக அவன் வரலை, இப்போ இல்லை, இதெல்லாம் ஒன்றுமே வந்து நம்மளுக்கு புரியாத புதிராக இருக்க, இனி என்னென்னமோ நடக்க போதோ தெரியலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சுதாகரும் மித்ராவும் அப்படியே வந்து இனி என்ன பண்ணலாம், ஒன்றுமே இல்லை, நம்ம கையை முறிச்சு விட்டது மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்கன்னே சொல்லலாங்க.